அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி திதி துவங்குதுங்க. இன்று மாலை 6:28 தொடங்குற இந்த திதியானது நாளை மாலை 5:07 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிய அற்புதமான முறை குறித்து காலையில் வீடியோவில் போட்டிருந்தேன். அதாவது நிலைவாசல் கதவுல ஒரு குறிப்பிட்ட எண்ணை எழுதி வச்சிங்கன்னாவே போதும், நிறைய பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது என்ன அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்று மாலையிலேருந்து நாளை மாலைக்குள்ளே இருக்கிற நேரத்தை பயன்படுத்தி அந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுடுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக எழுத முடியல, அதாவது நாங்கள் ஊர்லேயே இல்லை, எங்களுடைய வீட்டில் எழுத முடியாதுன்னு நினைக்கிறவங்க கையிலையாவது அந்த நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மற்றும் நாளை மறுநாள் தேய்பிறை பஞ்சமி திதி வருது இல்லையா, அந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பண வரவிற்குண்டான பரிகாரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே இந்த வைகாசி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி என்று செய்யக்கூடிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்டாச்சு. இது மூன்றாவது வீடியோ. இது முழுமையுமே பார்த்தீங்கன்னா பண வரவிற்குண்டான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இதை செஞ்சு இது வரைக்கும் பண வரவு அதிகரிக்கலைன்னு சொன்னவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான பரிகாரம் குறித்து தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த முறை தேய்பிறை பஞ்சமியானது திங்கட்கிழமை நமக்கு மாலை 5:08 தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 3:26 முடியுது. அப்போது தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்ம திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது தான் பெஸ்ட்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது மாலை நேரம் தான். இரவு நேரம் ஆக ஆக அன்னையினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணிக்கு கூட பூஜையை செய்வாங்க. ஆனால் பெரும்பாலான வீடுகளில் 12 மணிக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பழக்கமெல்லாம் கிடையாது. அதனால நாமும் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கிடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி வாராகி அம்மன் பூஜையை வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். மேலும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறவங்களும் அந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக திங்கட்கிழமை உங்களால் வழிபாடு செய்ய முடியலங்கும் போது செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய தவறினவங்க கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா திதி நேரம் முடியும் வரைக்குமே வந்துட்டு பூஜைகள் செய்வாங்க. வீட்டில் தான் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றணும், விளக்கேற்றக்கூடாதுங்கிற ரூல்ஸ் இருக்குது. ஆனால் கோவிலுக்கெல்லாம் அந்த ரூல்ஸ் கிடையாது இல்லையா? அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யலாம். இன்னும் சொல்லணும்னா மதியம் 12 மணிக்கு செய்யக்கூடிய அந்த உச்சி வேளை பூஜையில் கலந்துக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, டைமிங் எல்லாம் நான் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்பட்டு வருதோ அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. வீட்டில் பூஜை செய்கிறவங்க கண்டிப்பாக வந்து சிலை வச்சுருந்தீங்கன்னா 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் பொட்டிடுங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களையும் வாசனை நிறைந்த மலர்களையும் நீங்கள் அன்னைக்கு வந்து சூட்டுங்க. மாதுளம்பழத்தை நிவேதனமாக வைங்க. கிழங்கு வகைகளை நிவேதனமாக வைங்க. மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை வந்து செய்யுங்க. வாராகி அம்மனுடைய திருநாமங்கள் உங்களுக்கு 12ம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை சொல்லி கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றிங்கிற மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லி வழிபாடு செய்யலாம். இதே மெத்தடை தான் படம் வச்சிருக்கிறவங்களும் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். படத்தை தொடச்சி தூய்மைப்படுத்தி மற்றதெல்லாம் நம்ம முன்ன சொன்ன மாதிரியே பண்ணிக்கோங்க. விளக்கு வடிவமாக தான் நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரோங்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டுக்கோங்க. இப்போ 5 முக அகல் விளக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு விளக்கே கூட போதும். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் 5 தனித்தனி அகல் விளக்காவது ஏற்றுங்க. மொத்தத்தில் அன்றைக்கி கண்டிப்பாக 5 சுடர் விட்டு தீபம் எரியணும். இவை தவிர பரிகாரத்துக்குன்னு ஏற்றக்கூடிய விளக்குகளை நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாம். எந்த அளவுக்கு நிறைய தீபங்கள் ஏற்றமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய கடாட்சம் வந்து கிடைக்கும். அன்னை வாராகியானவள் நம்மளுடைய வீட்டிலேயே நிரந்தரமாக வாசம் செய்வாங்கன்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த பூஜைக்கான ஏற்பாடுகள், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. தீபமெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தியெல்லாம் போட்டு சாம்பிராணியெல்லாம் காட்டி வீடே ஒரு நல்ல நறுமணம் மிகுந்ததாக இருக்கும்போது, அதாவது பூஜை அறை மங்களகரமாக இருக்கும்போது இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் அமர்ந்தே நீங்கள் செய்யலாம். அங்கே உட்காருவதற்கு வசதி இல்லை அப்படிங்கும்போது வெளியில் கூட உட்காந்து நீங்கள் செய்யலாம். 6 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 மணிக்கு நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அந்த 1 மணி நேரத்தை கூட நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று பொருட்கள் தான். மூணுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இது காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். வெள்ளை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. மேலும் திங்கட்கிழமையாக இந்த நாள் இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த நிறமும் பார்க்கும்போது வெண்மை நிறம் தான். அதனால இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற துணியாக இருந்தாலும் சரி, இல்லை புது துணியாக இருந்தாலும் சரி, ஒரு முறை தண்ணீரில் வந்து அலசிட்டு காய வச்சுட்டு அதன் பிறகு வந்து இதை செய்யுங்க.
இப்போ வந்து நான் சொல்கிற இந்த பொருட்களை இதில் வச்சுக்கோங்க. இதில் 21 எண்ணிக்கையில் பச்சரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் பொருந்திய பொருட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேலும் சந்திர பகவானுக்கு உகந்த தானியங்கள் பார்க்கும்போது நெல் மற்றும் அரிசியை சொல்லலாம். இதில் முனை உடையாத அரிசியை நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். 21ங்கிறது ஒன்றும் பெருசான எண்ணிக்கை கிடையாது. அதனால் நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு அதில் முனை உடையாத அரிசியை பார்த்து ஒரு 21 எண்ணிக்கையில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மேலும் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த நாள் தான். மேலும் நான் சொன்ன இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரமானது சந்திர ஓரை அப்படின்னு சொல்லலாம். அதனால் இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நேரத்தில் நம்ம இந்த அரிசியை வச்சு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ பச்சரிசி உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். எதுவாக இருந்தாலும் முனை உடையாமல் 21 வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த கற்பூரத்தினுடைய அருமை பெருமைகள் எல்லாமே. இதை வந்து நீங்கள் அந்த அரிசியோடு சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது 5 ரூபாய் நாணயம். இந்த பஞ்சமி திதியாக இருக்கிறதுனாலையும் நம்ம இந்த 5ங்கிற நாணயத்தை எடுத்துக்கிறோம். மேலும் குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போதும் இந்த 5 ரூபாய் நாணயம் தான். மேலும் செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய பரிகாரங்களில் நான் அதிகப்படியாக 5 ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்த சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவுதான். இந்த 3 பொருளையும் நம்ம வந்து ஒன்று சேர்த்தி ஒரு சின்ன முடிச்சியாக வந்துட்டு கட்டிக்கோங்க. வெள்ளை நிற நூலை பயன்படுத்தியோ இல்லை இந்த துணியினுடைய ஒரு ஓரத்தை கட் பண்ணியோ நல்ல ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. பிறகு இது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அன்னை வாராகி தாயும் அது சந்திர ஓரையே இருக்கிறதுனால சந்திர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்கணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படணும், இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கிட்டு அங்கே வச்சிருக்கிற அந்த சாம்பிராணி புகையும் ஊதுபத்தி புகையும் இந்த மூட்டை மீது படுற மாதிரி காட்டிட்டு இந்த சந்திர ஓரை முடியறதுக்குள்ளேயே, அதாவது இரவு 8 to 9க்குள்ளேயே இதை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வச்சிருங்க. அது உங்களுடைய பர்ஸாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், பீரோவாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு 2-3 சின்ன சின்ன முடிச்சுகளை இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு கூட பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னுட்டு. இதில் இருக்கிற பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா அப்படியே காற்றில் வந்து கரைஞ்சு போயிடும். இதனுடைய சக்தி வந்து இந்த கற்பூரம் கரையும் வரைக்கும் தான். அதுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு இதில் இருக்கிற அரிசியை நீங்கள் எறும்புக்கு வந்துட்டு உணவாக கொடுத்துட்டு இந்த 5 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதிசக்தி வாய்ந்த இந்த 3 பொருட்களும் தனித்தனியாக நம்மளுடைய பர்ஸில் இருக்கும்போதே அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். அப்படிங்கும்போது சக்தி வாய்ந்த இந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த இந்த பொருட்களை ஒன்றா சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். எல்லாரும் செஞ்சு பலனடைங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.